அந்த நீர் துளிகள் எடுத்து அவங்க அவங்களுடைய கண்ணில் வச்சு வான சாஸ்திரங்களை ஆராய ஆரம்பிச்சாங்க. எந்த தொழிலை செய்யறதுன்னு தெரியாம செய்து இறங்கிட்டு அதுல சில மாட்டிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த போல தொழில் செய்தால் நம்முடைய அமைப்புக்கு எது நல்லா இருக்கும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வயது காலங்களில் இத்தனை ஆண்டுகள் கழித்து இருக்கும், திருமண வாழ்க்கைக்கு உண்டானது. சில பேர் மனம் கண்டு பிரிஞ்சிருப்பாங்க, மறுமணம் நடக்குமா இல்லையா, அதுல ஏதாவது சிக்கல் இருக்கா, விரிசல் இருக்கா, நம்மளுடைய பாவம் என்ன, அதுக்கான பிராட்சத்தை எங்க போய் நம்ம தேடிக்கணும், அப்பதான் அதுக்கான விமோசனத்தை நம்ம அடைய முடியும். கை கால் ஊனமானதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கிட்டத்தட்ட அவர் திரும்புறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் ஆண்டு காலமாக மருத்துவ ட்ரீட்மெண்ட். ஒரே பையன். தர்ஷனங்கிறது குருதர்ஷனங்கிறது வந்து வாங்குறது கிடையாது. ஏன்னா அவங்க சூழ்நிலை தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால அவங்களுக்கு ஃப்ரீயாகவே அதுக்கான சொல்யூஷனை சொல்லி இதை நீங்கள் செஞ்சுக்கிறதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்லிடுவேன். வணக்கம். தமிழர் யூடியூப் சேனல் பார்க்கும் அனைத்து சகோதர சகோதரி தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நாடி ஜோதிடர் சிவபாலனின் கனிவான பணிவான வணக்கங்கள். இந்த நாடி jothidam அப்படிங்கிறது 18 சித்திரங்களின் முதன்மை பெற்று விலகக்கூடிய ஸ்ரீ அகஸ்திய மகா முனிவரால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடியை சூட்சம நாடிகளாக எடுத்து இந்த ஓலைச்சுவடியின் வாயிலாக இதை கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டு காலமாக இந்த பல்லாவரத்தில் இதை வந்து ஒரு சேவையாக பணிபுரிந்து ஆன்மீக ரீதிகளில் செய்து கொண்டிருக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக முதல்ல இதை பதிவு செய்துக்கிறேன். பல்லாவரத்தில் முத்தமிழகர் பஸ் ஸ்டாப் அருகில் HDFC bank, city union bank சென்டரில் மிடில் வந்து நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. அதாவது இதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த அட்ரஸை நீங்கள் தேடி வந்துக்கலாம்.
நாடி ஜோதிடம்னு வரும்போது அது எங்க இருந்து தொடங்குச்சு, எப்போ எப்படி இது வந்துட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து இது வர ஆரம்பிச்சது, இது வந்து யார் சரியான முறையில வந்து பயன்படுத்துறாங்க இல்லைங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஐயா?
இது வந்து முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைமையிடம் அப்படிங்கிறது வைத்தீஸ்வரன் கோயில். அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் தான் அதாவது உருவான இடம். அங்கேருந்து தான் அந்த நாடியோட ஒரு ஒரு ஊர்லேயும் அமைச்சாங்க. இந்த போல் இது வந்து நாங்கள் திருவள்ளுவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த போல் வந்து பரம்பரை அரசர்களுக்கு அந்த காலத்தில் அரண்மனையில் ஜோதிடங்கள்லாம் பார்த்து கற்பித்து இந்த போலாம் சில விஷயங்களை சொன்னது. இதை வந்து சித்தர்கள் வந்து அதாவது 18 சித்தர்களை அகத்தியர் இயல், இசை, நாடகம், மருத்துவம் மற்றும் வானியல் சாஸ்திரங்கள், நாடி jothidam இந்த போல விஷயங்களை ஓலைச்சுவடின் வாயிலாக இதை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இந்த ஓலைச்சுவடி மூலியமாக அதை தெரிவிச்சாங்க அப்படின்னா, பல தியானங்கள், பல விஷயங்களை வந்து தியான முறைகளில் கடைபிடித்து ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கமாக வான சாஸ்திரங்கள்லாம் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் தான் அவங்களுக்கு தெரிய வந்தது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தவம் புரியும் பொழுது அழுகுனி தேவாங்கு அழுகுனி தேவாங்கு அப்படிங்கிற ஒரு விலங்கு இருக்குது. அதோடைய நீர் கண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா நீர் எப்பொழுதும் வடிச்சுக்கிட்டே இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா அந்த நீர்த்துளிகள் எடுத்து அவங்க அவங்களுடைய கண்ணில் வச்சு வான சாஸ்திரங்களை ஆராய ஆரம்பிச்சாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேமரால லென்ஸ்லாம் இப்படி தூரத்தில் உள்ளது கிட்டக்க தெரியுதுல்ல, அது போல் அந்த நீர்த்துளி வைத்தோடனே சித்தர்களுக்கு பல நட்சத்திரங்கள் கிரகங்கள்லாம் கிட்டக்க தெரிய ஆரம்பிச்சுது. அதை ஆராய்ச்சி பண்ணி சாஸ்திரங்களை என்ன பண்ணாங்கன்னா ஓலைச்சுவடிகளை எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்தில் பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நவீன கருவிகள்லாம் வந்துருச்சு. வெளியூர்லாம் பயணிக்கிறவங்க கப்பலில் செல்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த அழுகுனி தேவாங்க அப்படிங்கிறத கொண்டுட்டு போவாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துக்கு அவங்க போய் அவங்க தவிர்க்கும் பொழுது அந்த தேவாங்க உட்கார வைக்கும் பொழுது எந்த பக்கம் நம்ம திருப்பி உட்கார வச்சாலும் வடக்கு நோக்கி தான் அது உட்காரும். அப்போ அது வடக்கு திசை, இது கிழக்கு திசை, இது மேற்கு திசை அப்படிங்கிறது திசையை போது கொண்டு அப்போ வந்து அந்த தேவாங்க வைத்து கண்டுபிடிச்சாங்க. அதை போல ஒவ்வொரு விஷயங்களும் எழுதும் பொழுது மானிடர்களாக மனிதர்களாக நம்ம பிறக்கிற நம்மளுக்கு நம்ம எந்த ஊரில் பிறந்தோம், என்ன பாவம் செய்கிறோம், இந்த பூமியில் எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், அதில் இந்த பூமியில பிறந்ததுல பல போராட்டங்கள் நிறைய அனுபவிக்கிறாங்க, நன்மைகளை அனுபவிக்கிறாங்க, சந்தோஷங்கள் குறைஞ்சு போயிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் கூட அது எதற்காக, நம்மளுடைய கர்மா என்ன, நம்மளுடைய பாவம் என்ன, ஏன் இந்த போல சில பிரச்சனைகள்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் இந்த சுவடியின் வாயிலாக மகரிஷியானவங்க சூட்சம நாடிகளை அகத்தியரிலே சூட்சம நாடி, சூட்சம நாடி அப்படிங்கிறது என்னன்னா அந்த பூர்வ ஜென்ம பாவம் பரிகாரம் என்ன பிரச்சனை, அதுக்கான சொல்யூஷன் என்ன, அந்த போல சில விஷயங்கள் எல்லாத்தையுமே விரிவாக இந்த ஓலைச்சுவடின் வாயிலாக இதில் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அதை வந்து தான் இப்போ மக்களுக்கு எடுத்து நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாருக்கும் இது கிடைக்குங்கிறது ஒரு பிராப்தம் கிடையாது. அகத்தியருடைய அனுகிரகம் கிடைக்கணும். அவர் வந்து இந்த வயசுல வந்து இந்த மகனே மகளே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதி பிராப்தம். இந்த ராசி நட்சத்திரம் இருக்கும் பொழுது உதிக்கும் பொழுது இந்த ஓரையில வந்து தான் என்னுடைய ஓலைச்சுவடியை நீ தெரிஞ்சுப்ப மகளே மகனே அப்படிங்கிறத இதுல சொல்லியிருப்பாங்க மகரிஷியானவங்க. எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது பிராப்தம் கிடையாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சில குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீர்வுகள் என்ன செய்யணுங்கிறது தெரியாமல் இருப்பாங்க. எவ்வளோ ஆலய வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள், எவ்வளோ சில நிவர்த்திகள்லாம் செய்தால் அவங்களோட வாழ்க்கையில் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், தெளிவு பெற முடியாது. அதற்கான நிவர்த்தி என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதை சொல்லியிருப்பாங்க. சில பேர் தொழிலில் சில நஷ்டம் அடைஞ்சிருப்பாங்க, கடன் பிரச்சனைகள். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகளால் எவ்வளோ தற்கொலைகள்லாம் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ சிக்கலில் மாட்டிக்கிறாங்க, எந்த தொழிலை செய்யறதுன்னு தெரியாமல் செய்து இறங்கிட்டு அதில் சில மாட்டிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த போல தொழில் செய்தால் நம்முடைய அமைப்புக்கு எது நல்லா இருக்கும், அதில் விருத்தி பெற முடியுமா இல்லையா, அப்படியேப்பட்ட சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. மனங்கண்டு இந்த காலத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து மெயினாக இல்லாமல் போகுது. அதை போல உள்ளவங்களுக்கெல்லாம் மகரிஷியானவங்க எந்த வயது காலில் குழந்தை பாக்கியம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் கூட இதில் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்த அனுபவத்தில் சொன்ன, அதாவது மருத்துவரே அதாவது ஒரு தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இல்லை அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு என்கிட்ட பார்த்தவங்க ஒருத்தவங்க சொல்லி அதுக்கப்புறம் இங்கே வந்து நாடி சாஸ்திரங்களை பார்க்குறாங்க.
பார்க்கும் பொழுது அதில் என்ன வருது அப்படின்னா, அதாவது ஒரு வெறுப்போட தான் வந்து பார்க்குறாங்க, ஒரு மகிழ்ச்சியாக வந்து பார்க்கல, நம்மளும் போய் பார்ப்போமே அப்படிங்கிறது. இது பார்த்த அனுபவத்தினால உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்க்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வயது காலங்களில் இத்தனை ஆண்டுகள் கழித்து இருக்கும் அப்படிங்கிறது அதில் இருந்திருக்கு. அதை நான் படித்து சொல்லிட்டேன். ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதோட போயிட்டாங்க. ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணி அவங்க விரக்தியில் இருக்காங்க கணவன் மனைவிகள். எல்லா வசதி வாய்ப்பும் இருந்தும் இந்த பிரச்சனைகள்ல அவங்க மனக்குழப்பத்தில் குடும்பமே சரிந்து போயிருக்கிறாங்க, மன உளைச்சல்களில். அப்போ அதை போல உள்ளவங்களுக்கு அந்த பலனை எடுத்து சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க என்னன்னா கொஞ்சம் திரும்பி அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அது வயிற்று வலிலாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. சாதாரண வலி தானே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கர்ப்ப கட்டிங்கிற போல, அதாவது இந்த கர்ப்பத்தில் வந்து அதாவது கட்டி போல இருந்திருக்குன்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகள் நிறைய எடுத்து மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டாங்க. உடம்பும் பலவீனமாயிடுச்சு. உடம்பு அதுக்கப்புறம் தேத்துறாங்க. தேத்துனதுக்கு அப்புறம் அது என்னதான் ஸ்கேன் பண்ணி இது பார்க்கும்போது அந்த மகரிஷியானவங்க சொன்ன வயதுல, அந்த சுவடிகளில் சொன்ன வயதுகளில் அந்த அந்த கரு வந்து உருவாகிருக்குது. அது உருவானது அவங்களுக்கு தெரியாமலே மருந்து மாத்திரையை போட்டு அவங்க உடம்புக்கு எடுத்துக்கிட்டாங்க. அது அபாஷன் ஆகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்க தேடிங்க வந்து சில விஷயங்கள்லாம் கடைபிடித்து நான் சொன்னதெல்லாம் அதை சரிப்படுத்திக்கிட்டாங்க. விஷயங்கள்லாம் சில ஆலய வழிபாடு இதெல்லாம் செய்தாங்க. குழந்தையோட வந்து இங்கே வந்து அகத்தியருக்கு மரியாதை செலுத்திட்டு போனாங்க. இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்த அனுபவங்களில் நடந்த சில விஷயங்கள் இது. இதை போல் திருமணம் நடக்காமல் இருக்கும், வயசை கடந்துருவாங்க. சில பேர் எல்லா வசதியும் இருந்தும் திருமணம் நடக்காமல் இருக்கும், காதல் பிரச்சனை இருக்கும், மனசுக்குள்ள ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரும்புவாங்க. இந்த போல சில ரெண்டு குடும்பத்தும் ஒத்து போகாமல் இருக்கும். திருமணம் செய்து மன வாழ்க்கையில விரக்தி, மனங்கண்டு ரெண்டு குடும்பத்தும் ஒத்து போகாது, பிரிஞ்சு போயிருப்பாங்க, கோர்ட்டு கேஸ் வழக்கு, இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு சில விஷயங்கள் என்னன்னா அவங்களோட பேர்லாம் வந்துடும். வரனுடைய பேர் யார் பார்க்குறாங்களோ, அவங்க எது போல விஷயங்கள் அடைய நினைக்கிறாங்களோ அது வரவங்களுடைய பேர் எப்படி இருப்பாங்க, படிச்சிருப்பாங்களா இல்லையா, சொந்தமாக அந்நியமா, லவ் மேரேஜா, இந்த போல சில விஷயங்கள்லாம் இருக்கும். மனசுக்குள்ள ஒருத்தவங்க ஒருத்தவங்களை விரும்பிக்கிட்டே இருப்பாங்க, சொல்ல முடியாமல் இருப்பாங்க, அவங்க குடும்பத்தில் சொல்ல முடியாமல் இருப்பாங்க. இந்த போல சில விஷயங்கள், நிறைய விஷயங்களை வந்து திருமண வாழ்க்கைக்கு உண்டானது. சில பேர் மனம் கண்டு பிரிஞ்சிருப்பாங்க, மறுமணம் நடக்குமா இல்லையா, அதுல ஏதாவது சிக்கல் இருக்கா, விரிசல் இருக்கா, இந்த போல விஷயங்கள்லாம் குழந்தையோட பிரிஞ்சு கூட இருப்பாங்க. அதெல்லாம் மகரிஷியானவங்க அந்த சுவடின் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல மெயினாக இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விபத்து கண்டங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, நோய் நொடிகள் நிறைய உருவெடுத்துருச்சு. அதற்கான சித்த வைத்தியங்கள் என்ன, நம்ம விபத்து கண்டங்களை தப்பிக்க முடியுமா, இந்த வயதில் நடந்தே தீருமா, அதற்கான நிவர்த்திகள்லாம் என்ன, இப்படியாப்பட்ட சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள். ஞானம், மோட்சம், ஆன்மீகத்தில் இப்போ மக்கள் வந்து இப்போ நிறைய இறங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆன்மீக ரீதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஒரு கற்று வச்சிருந்திருப்பார். ஆனால் அதை அடைய முடியாது. சில தடங்கள், சில தாமதங்கள், சில குழப்பம் அவருக்கு வரும். குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், இல்லை வேலை மற்ற விஷயங்களா இருக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த யோகம் இருக்குதா இல்லையா, அந்த பலனை பெற முடியுமா இல்லையா, அப்படியாப்பட்ட சில விஷயங்கள், ஆன்மீக சிந்தனை, அந்த சொற்பொழிவு ஆற்றுறது, ஆன்மீக ரீதியாகவே முற்றுமாவே அதில் வந்து இறங்கிடுவாங்க. அப்போ அந்த போல உள்ளவங்களுக்கெல்லாம் இதை வந்து மகரிஷியானவங்க சொல்லியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆண் வலது கட்டவரல் ரேகை, ரைட்டு தம்பும்பிரன், பெண்ணுக்கு வந்து இடது கட்டவரல் ரேகையை கொடுத்து அந்த ஓலைச்சுவடி எடுத்து தான் நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து ஓலைகள் நிறையா இருக்கும். அவங்களுடைய ஓலையை கண்டுபிடிக்கணும் அவங்களுடைய ஒத்துழைப்பு நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ அவங்களுடைய பேர், அப்பா அம்மா பேர், ராசி, நட்சத்திரம், அவங்க ஜாதகமே இதில் வரணும். அப்படி அதில் வருதாங்கிறத பார்க்கணும். அவங்களுடைய நிலைகள் எல்லாமே வந்துருச்சுனாவே அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த முழு விவரங்கள் பார்க்கக்கூடிய வயசுலேருந்து ஆயுள் காலம் வரையும் பூர்வ ஜென்ம பாவம், பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த போல விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து சுவடியின் வாயிலாக அழகாக மகரிஷியானவங்க இந்த பூமியில சொல்லியிருக்காங்க. இதை வந்து பொக்கிஷமாக இருக்கிறத வந்து அனைவருமே தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக அந்த நாடி சாஸ்திரங்களை பார்க்குறேன் நான் சொல்லிட்டு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த ஓலைச்சுவடியின் வாயிலாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறத சொல்கிறேன்.
மற்ற ஜோதிடர்களுக்கும் நாடி ஜோதிடர்களும் வரும்போது என்ன வித்தியாசம்? இதுல யாரை நம்ம போய் பார்க்கணும்?
அதாவது மற்ற ஜோதிடத்தை வந்து நான் குறை சொல்லுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அதாவது கிளி jothidam, அதாவது சோழி போட்டு பார்க்கறது, கட்டத்தை வச்சு கணிக்கிறது, குறி சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு ஒரு வகைகள் இருக்குது. அதை நான் குறை சொல்ல விரும்பலை. நாடி jothidam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ அதில் பார்த்தவங்களுக்கு இந்த ஒரு தோஷம் இருக்குது, உதாரணமாக நாக தோஷம் இருக்குது அப்படின்னா திருநாகேஸ்வரம் போங்க, காளஹஸ்தி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லும்பொழுது சில பேர் போயிட்டு வருவாங்க, நல்லது நடக்கும். சில பேருக்கு அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், தாமதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அதுதான் கர்மா அப்படிங்கிறது. அப்போ நம்மளுக்கு எந்த பாதிப்பு இருக்குது, நம்மளுடைய பாவம் என்ன, அதுக்கான பிராட்சத்தை எங்கே போய் நம்ம தேடிக்கணும், அப்போதான் அதுக்கான விமோசனத்தை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த ஓலைச்சுவடியின் வாயிலாக இதில் சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய பாவத்துக்கு நம்மளோட தடங்கள் இந்த போல நிறையா இருக்குது. எவ்வளோ வழிபாடுகள் செய்தும் பலன் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இந்த நாடி சாஸ்திரத்தை பார்த்து அதற்கான பலனை அவங்க தெரிஞ்சுக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த சுவடின் வாயிலாக மற்ற jothidam போல நான் குறை சொல்ல வரல, இதில் ஓலைச்சுவடிகளை கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அதை போல விஷயங்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட பார்த்து பயனடைந்திருக்காங்க, அதுக்கான பலனையும் பெற்றிருக்காங்க. இது போல் எல்லா நாட்டவருக்கும் பார்த்துருக்கோம். உலகத்தில் உள்ளவங்களுக்கு அவங்கவுங்களும் வந்து ரேகையை கொடுத்து ஆன்லைன் மூலயமா கூட தெரிஞ்சுப்பாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பி பதிவு பண்ணி அனுப்பி விட்ருவோம். வெளியூர் வெளிநாட்டவர்கள், தமிழ் சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களுக்கும் சொல்லியிருக்கோம். இந்த போல விஷயங்கள்லாம் வந்து நாடி சாஸ்திரங்கள்ல நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜாதி மத இன வேறுபாடு இன்றி இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே மத இன வேறுபாடு இன்றி மகரிஷியானவங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஜான் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும் கிறிஸ்டினில். அது வந்து மறைமுகமாக வரும் ஓலைச்சுவடிகளில். அது மறைமுகம் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது ஒரு முழம் சறுக்கின் நாமம், ஒரு முழம் சறுக்கின் நாமம் அப்படிங்கிறது பார்த்த அனுபவத்தினால சொல்கிறேன், ஜான் அப்படிங்கிறது பேர். அதே இது பார்த்தீங்கன்னா ஒரு சைனாக்காரங்களுக்கு பார்த்ததுனால அனுபவத்தில் சொல்கிறேன், அவருடைய பேரை எல்லாமும் வந்துருச்சு, அவர் பேர் மட்டும் தாமதம் ஆகிட்டு இருக்கு அந்த ஓலையில். என்னன்னு பார்த்தா அதில் வந்து ஜால்ராவின் சொல்லி நாமம் அப்படிங்கிறது அதில் இருக்குது. அந்த ஜால்ராவின் சொல்லி நாமம் அப்படிங்கிறது எனக்கே ஒரு வியப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம கண்டுபிடிக்கும் போது இந்த எழுத்து அட்சரங்கள், ஏன்னா அந்த காலத்தில் எழுதப்பட்டது, அதில் வருது ஜிங் ஜாங், நம்ம ஜால்ராங்கிறது ஜிங் ஜாங் போடுறோம் இல்லையா, அந்த போல அந்த பெயர்கள்லாம் மறைமுகமாகவே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நூறு ஜஹான் அப்படின்லாம் பேர், நூறுங்கிறது எண்ணின் சகத்திரம், சகத்திரங்கிறது நூறுலாம் சொல்லுவாங்க. அது தமிழுடைய இலக்கண பெயர்களில் வருது. இந்த போல சில விஷயங்கள் மலருடைய பேராக இருக்கலாம். அந்த போல மறைமுகமான சில பெயர்கள்லாம் அதில் சொல்லி இந்த ஓலைச்சுவடி மற்ற ஜோதிடத்துக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். அதுதான் நாடி jothidam அப்படிங்கிறத சொல்றது. அவங்களோட பெயர், அவங்களோட விவரங்கள், குறிப்புகள் எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டாவே அவங்களோட வாழ்க்கையை ஃபுல்லாகவே அவங்க தெரிஞ்சுக்கலாம். அது போல விஷயங்களை வந்து மகரிஷியானவங்க ஓலைச்சுவடியில் அகத்தியர் இதிலே சூட்சம நாடி, மற்ற நாடியில் ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக பார்க்கணும், இதில் எல்லாமே அடங்கி சொல்லிடுவாங்க உங்களுக்கு. அதை போல உள்ள விஷயங்கள்லாம் உங்களுக்காக அந்த சுவடிகளில் வாய்ப்பை கொடுத்துருக்காங்க மகரிஷியானவங்க. அதெல்லாம் நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிறது, அவருடைய அனுகிரகம் இருக்கணும், அவருடைய பாக்கியம் இருக்கணும், அது மிக மிக நல்லதுங்க.
இப்போ நாடி jothidam மூலம் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுமா, இல்லை இன்னொருத்தருக்கு ஒரு தீய விஷயங்கள் ஏதாவது செய்யணும், இல்லை நடக்க போகுது அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது தீய விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செய்யணுங்கிறத விட செய்ய வேணாம் அந்த போலாம் வந்து நாங்கள் அந்த போலாம் அங்கே இது பண்ணுறது செய்யறது அது போலாம் கிடையாது. செய்வன இருக்குதா இல்லையாங்கிறது இந்த ஓலைச்சுவடிகளை சொல்லிடுவாங்க. சில பேர் சில வீட்டில் செய்வனெல்லாம் இருந்து வந்து நான் எடுத்துட்டேன், ஆனால் திரும்பி அந்த கஷ்டம் இருக்குதுலாம் சொல்லுவாங்க. அது ஒரிஜினலாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து மகரிஷியானவங்க அந்த ஓலைச்சுவடிகளில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தீய விஷயங்கள்ல இன்னொன்று என்னன்னா விபத்து கண்டங்கள் இந்த போல நிறைய நடந்திருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பார்த்தவங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க டூ வீலரில் போகும்பொழுது அதில் வந்து வண்டியை கொடுத்து ஓட்டினவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு, வண்டி இவரும் ஒன்றுது அவருடையது, அவர் பின்னாடி உட்காந்துட்டு போகிறார். ஓட்டின போகிறவருக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்கிட்ட சொல்லியிருந்த இந்த வயது வரும்பொழுது, தம்பி இந்த போல் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, இந்த போல் ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லியிருந்தேன். அதை அவருக்கு வந்து கேட்டுக்கல, பெருசாக எடுத்துக்கல அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு அவரோட டியூட்டிக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. போகும்பொழுது பெரிய வண்டின்னு சொல்லுவாங்க, இப்போ நவீன மாடல்களை ஓட்டுறாங்களே அது போல் வண்டி ஸ்பீடாக போகிற வண்டி. அந்த டூ வீலர் போகும்பொழுது அவர் ஃப்ரெண்டு ஓட்டிகிட்டு போகும்பொழுது வண்டி விபத்தாயிடுச்சு. ஓட்டிட்டு போனவருக்கு ஃப்ரெண்டுக்கு ஒன்றாகலை, வண்டி வருது. ஆனால் இவருக்கு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். கை காலெல்லாம் ஊனமாயிடுச்சு. கை கால் ஊனமானதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவர் கிட்டத்தட்ட அவர் திரும்புறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் ஆண்டு காலமாக மருத்துவ ட்ரீட்மெண்ட், ஒரே பையன், அவ்வளோ செலவு பண்ணாங்க. செலவு பண்ணி ஆனால் திரும்பி அந்த நாடி சாஸ்திரங்களை பார்த்து இந்த வயசுல குணமடையுமா, தெளிவு பெறுவாரா இல்லையா, இல்லை இப்படியே தான் அவங்க அப்பா அம்மா வந்து இவருக்கு வந்து சேவை செய்யணுமா? ஏன்னா வயதான காலத்தில் இவர் போய் தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்யணும். ஆனால் அது சொன்னதை வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, இந்த போல சொல்லியிருக்காங்க, கவனமாக இருப்பான்னு.
சின்ன வயசில் உள்ளவங்க பெருசாக அந்த காலத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆன்மீகத்தெல்லாம் ஒரு சில பேர் நம்புறாங்க, ஒரு சில பேர் நம்புறதில்லை. அதை போல் அவங்க அதுக்கப்புறம் அவங்க அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் திரும்பி கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கான தெளிவு நினைவுக்கு வருவாங்களா இல்லையா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தாங்க. உடல் குணமடையுமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அதுக்காகலாம் வந்தாங்க. அதே போல் வந்து சொன்னது போல் கொஞ்சம் தெளிவானார். அந்த ஊனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் மருத்துவ நவீன ட்ரீட்மெண்ட்டு, பிசியோதெரப்பி அப்படி இப்படிலாம் எடுத்து இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லாகி திருமணம் செய்யறதுக்கான ஆயத்தத்தை, அதாவது பொருத்தத்தையும் நான் பார்த்து அது கொடுத்து நிச்சயிக்கப்பட்டு இப்போ இருக்குது. அடுத்தபடியாக உங்களுக்கு கல்யாணம். இது வந்து நான் பார்த்த அனுபவங்களில் தீமைகளையும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அது ஒன்று நடந்திருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் இந்த தமிழை பார்க்குற சேனல் மக்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, இப்போ அகஸ்தியர் வழியா நீங்க சொல்றீங்க ஓலைச்சுவடிகள்ல இருக்கிற கருத்துக்கள்.
ம் ம்
இதுல வந்துட்டு நம்ம தமிழ் ஆட்களுக்கு மட்டும்தான் இது ஓலைச்சுவடியை பத்தி சொல்ல முடியும், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்குங்களா?
இல்லையா, அதான் உங்கள்கிட்ட முதல்ல கருத்து உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ளவங்களுக்கு, அதாவது ஜாதி மத இன வேறுபாடு இன்றி வெளிநாட்டவர்களுக்கும் நான் பார்த்துருக்கேன். ஜப்பான்காரங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா சைனாக்காரங்க, ஆஸ்திரேலியாக்காரங்க, ஜெர்மன்லேருந்துலாம் நிறைய பேருங்க வந்து என்கிட்ட பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. யூஎஸ்ஏ இந்த போல் எல்லா நாட்டவருக்கும் இருக்குது. என்ன ஒன்றுனா பேர்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும் அவங்களோட பேர்லாம். இப்போ ரோஸு அப்படின்லாம் பேர்லாம் இருந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம மலருடைய பேருங்கிற போலலாம் வரும். ஏன்னா அது வந்து அந்த போல் சில விஷயங்கள்லாம் மறைமுகமாக அதில் சொல்லியிருப்பாங்க. அது போல் எல்லா நாட்டவருக்கும் நான் பார்த்துருக்கேன். மலேசியாலாம் போயிட்டு வந்திருக்கேன், ஆஸ்திரேலியாலாம் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் இங்கே தமிழர்கள் தான் அங்கே வசிக்கிறவங்க கூப்பிட்டு போய் அவங்களுக்கு இந்த விஷயங்களை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் அவங்க குடும்பங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு பார்த்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து சில ஆலய வழிமுறைகள்லாம் வெளிநாட்டவர்கள்லாம் அதெல்லாம் செய்திருக்கிறாங்க. நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்து இந்த போல் எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாம் பார்த்தவங்க, வெளிநாட்டவர் சொல்கிறேன், தமிழர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் அதை போல் என்கிட்ட பார்த்து நிறைய பேர் பயனடைந்திருக்காங்க. அவங்க லிங்க்கில் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி நிறைய பேருக்கு நான் பார்த்த அனுபவம் இதில் நிறைய இருக்குது.
ஐயா, இப்போ வந்துட்டு உங்களை வந்து அணுகணும் அப்படின்னா எப்போ வந்து பார்க்கலாம், எப்படி வந்து உங்களை அணுகலாம்?
இது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6-7 மணி வரைக்கும் பார்ப்பேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ நம்ம இந்தியர்களுக்கு 6 மணி வரையும் சொல்கிறது, 7 மணி வரையும். வெளிநாட்டவருக்கும் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா நேர வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதனால் வந்து இரவுலேயே கூட நான் உட்காந்து கூட பார்த்துருக்கேன். ஏன்னா கன்னடக்காரங்களுக்கு அவருக்கு நைட்டில் உட்காந்து நைட்டு 2 மணி குளிச்சு கழிச்சிட்டு அகத்தியத்தை பிரார்த்தனை எடுத்துக்கிட்டு அதுபோல் இரவில் வந்து உட்காந்து இந்த ஓலைச்சுவடியை வந்து பார்த்துருக்கேன். இது போடலாம். அதுபோல் வந்து டைமுங்கிறது கிடையாது. என்ன ஒன்று, எல்லாருமே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். ஏன்னா ஒரு ஆளுக்கு பார்க்க 2.5 மணி நேரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகும். அவங்க ரேகை கொடுக்கணும், அதுக்கான அந்த ஓலைச்சுவடி நம்ம தேடணும், அது கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கணும், கிடைச்சதுக்கப்புறம் அந்த பலனை படிக்கணும், பதிவு பண்ணி கொடுக்கணும். சில பேர் பதிவு பண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நோட்டு கேட்பாங்க. நோட்டு கேட்டாங்கன்னா அதில் எழுதி கொடுக்கணும். அவங்களோட ஜாதகங்கள்லாம் அதில் வரும். அதை போல் ஒரு ஆளுக்கு பார்க்க குறைஞ்சது ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இதை பார்க்குறதுக்கு ஆகும். அதனால் எல்லாருமே முன்பதிவு செய்து என்னோடய தொலைபேசி, என்னுடைய பேர் சிவபாலங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெளியூரில் உள்ளவங்களாம் அந்த வாட்ஸ்அப்பில் ரேகை அனுப்பி விட்டாவே போதும். அதை போல் டைரெக்டாகவும் அனுப்பிவிடலாம், இங்கே பேர்லையும் வச்சு அனுப்பிவிடலாம். டைரெக்டாக அந்த கட்டவரை டைரெக்டாக அந்த ரேகை கொஞ்சம் கிட்ட வச்சு ஜூம் பண்ணி அனுப்பி விட்டாங்கன்னா அந்த தேடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் அந்த ஓலைச்சுவடி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை போலலாம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ உங்ககிட்ட வந்து அணுகணும்னா எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம், நீங்க என்னென்ன தீர்வுகள் தரீங்க?
எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது இருக்குது. ஆனால் அதுக்கான பாக்கியம் அவங்களுக்கு இருக்குதா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அகத்தியர் வந்து அதை சொன்ன இல்லைங்களா, அந்த வயசுல வந்து பார்க்கணும்னு, இந்த பிரச்சனைக்கு நீ வருவ மகளே மகனே, அதுக்கான தீர்வை நீ அடையலாம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் இருக்கும் சொல்லிவிடுவோம். மற்ற jothidam போல கிடையாது. அவங்களுக்கு இல்லைன்னா ஓலைச்சுவடி வந்து எங்களுடைய போல நாடி சாஸ்திரங்கள் பார்க்குற இடத்துல எங்கே இருக்குன்னு வர வச்சு தான் நம்ம கொடுக்க முடியும். இல்லைன்னா அவங்களோட பிரார்த்தமே அவ்வளோதான். ஏன்னா ஓலைகள் வந்து அதாவது செல்லுலாம் அரிச்சு போய் அந்த காலத்தில் அழிஞ்சு போயிருக்கு. இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால வந்து இருக்கிறத வந்து பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. இல்லை எல்லாத்துக்குமே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இதுல தீர்க்கவே முடியாத பிரச்சனைன்னு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது சார்.
அது போல இல்லை தீர்க்கவே முடியாத பிரச்சனை என்ன, சில பேர் இந்த ஆன்மீகத்தில் ரொம்ப இறங்கி நான் வந்து பயங்கரமாக இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், சாமியார் போல அதெல்லாம் ஆகணும். சாமியாருங்கிறத விட எப்படி சொல்றேன்னா கடவுள் போல ஒரு பிளாக் மேஜிக்லாம் சொல்லுவாங்களா, அந்த போல வியக்க வைக்கணும் அப்படிங்கிறப்பெல்லாம் நினைக்கிறாங்க. அது கற்பனையில் அவங்க வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு இங்கே போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த போல இல்லைன்னு வந்துடும். அதனால விரக்தியில் போகிறாங்க. அது அவங்களாம் மனசுக்குள்ள கற்பனையை வளர்த்துக்கிறது, தானாகவே பேசுறது போகிறதுலாம் அந்த சில பேர் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் ஆன்மீகத்தில் உள்ளவங்களாம். அதை போல உள்ளவங்களுக்கு வந்து அது தீர்வே கிடையாது. அது சில பேருக்கு தீர்வு என்பது வந்திருக்குது. அதாவது பார்த்த அனுபவத்தில் ஒரு நபருக்கு இத்தனை சிவாலயம், மொத்தம் 270 சிவாலயம் இருக்குது. ஒரு ஒரு ஆலயத்தில் நீ வந்து அந்த ஞான முக்தி அடையணும் அப்படின்னா அந்த சிவாலயத்தில் உள்ள தீர்த்தத்தில் வந்து நீ நீராடி ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் நீ வரும்பொழுது எந்த இடத்துல அவர் சிவன் காட்சி கொடுக்குறாருன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறது அதில் இருந்துச்சு. ஆனால் அது கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். 4:30 to 6 அந்த நேரத்தில் நீங்கள் அந்த ஸ்நானம் பண்ணிட்டு ஈரத்துணியோடு வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அது முக்தி நிச்சயம் இருக்குது. சிவனுடைய அருள் பாக்கியம் டைரெக்டாகவே உங்களுக்கு கிடைக்குங்கிறத சுவடிகளில் சொல்லியிருந்தாங்க. அதை போல் சொல்லி அவர் தேடி அதில் ஒரு நபர் மட்டும் அதை அடைஞ்சிருக்கிறாரு. அது பேரெல்லாம் சொல்லக்கூடாது. அதை போல் ஒருத்தருக்கு மட்டும் அந்த பார்த்த அனுபவம். சில பேருக்கு அந்த இது தீர்வு என்பது கிடைக்கல, கிடைக்காது மேக்சிமம். அவருக்கு அந்த பாக்கியம் இருந்தது. ஏன்னா அவங்களுடைய அப்பா அம்மா அவர் செய்த முன் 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 ஜென்மத்தில் செய்த நன்மைகள் அந்த போல் சில இருந்ததுனால அவருக்கு அந்த யோகம் இருந்திருக்கு. ரெண்டா ஜாதகமும் அவருக்கு வந்து கடவுளுடைய ஜாதகங்கள்லாம் கிரகங்கள்லாம் இருக்குது. சில பேருக்கு கிரகங்கள்லாம் யுத்த கிரகங்கள்லாம் இருக்கும், தோஷ கிரகங்கள்லாம் இருக்கும். அதை போலாம் இல்லாமல் நல்ல பண்பு உள்ள ஒரு ஞானஸ்தானத்தில் வந்து அவருக்கு என்னென்ன முக்கியமான கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கணுமோ அதெல்லாம் இருந்து எனக்கு வியப்பாக இருந்துச்சு. சித்தர் வந்து அகத்தியர் வந்து அழகாக அந்த ஓலையில் சொல்லியிருந்தாங்க. அதன் பிரகாரம் இன்னைக்கு நல்லா இருக்கிறார்.
ஐயா கடைசியா ஒரு கேள்வி, நீங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஐயா கடைசியா ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்துட்டு மக்கள் வந்து அதிகமான பிரச்சனை பொதுவான மக்களுக்கு என்னென்ன இருக்குன்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனைகள், அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், அப்புறமா வந்து பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகளோட உடல்நல குறைவு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து கல்வியிலேயோ வேலையிலேயோ ஒழுங்கா இல்லாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும், அப்புறம் திருமண பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ அதிகபட்ச பிரச்சனை. அப்புறம் கடன் பிரச்சனை எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட்.
இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு, அதாவது எல்லாராலையும் வந்துட்டு பணம் செலவழிச்சு பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கட்டம் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்? இது மற்றவர்கள்ட்ட போய் ஏமாறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
அதாவது இது வந்து பணம் செலவழித்து பார்க்கணுங்கிறது நாடி சாஸ்திரங்கள் கிடையாது. அவங்க பார்த்துக்கிட்டு அந்த ஓலையை எடுத்துக்கிட்டு, ஏன்னா அவங்க குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியாக இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க. மனமானதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்தவங்களால சில பேர் மனஸ்தாபங்கள் ஆயிடுவாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள பிரிவினை பிரச்சனை, அப்பா அம்மாவுக்கு நோய் நொடி, மருத்துவ செலவு, ஒன்று மாற்றி ஒன்று ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அதை போல் உள்ளவங்களுக்கு 100ல் ஒரு பேருக்கு 10 பேருக்கு நான் வந்து இது வந்து ஃப்ரீயாலாம் நான் பார்த்து கொடுத்துருக்கேன். அதை போல் உள்ளவங்க என்கிட்ட பார்த்தா கூட கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே நான் பார்த்து சொல்லுவேன். காசு கொடுத்தா பார்க்கணுங்கிறதுலாம் கிடையாது. பார்த்த அனுபவங்களால சொல்லியிருக்கேன். எவ்வளோ அன்னதான உதவிகள், எவ்வளோ ஏழை எளியவர்களுக்கு மக்களுக்கெல்லாம் நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கேன். ஏன்னா அகத்தியர் அந்த இதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு எனக்கு. அதனால் அவருடைய வழிகளை நான் போகிறதுனால அந்த போல உள்ளவங்கள்ட்ட தர்ஷனங்கிறது குருதர்ஷனங்கிறது வந்து வாங்குறது கிடையாது. ஏன்னா அவங்க சூழ்நிலை தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால அவங்களுக்கு ஃப்ரீயாகவே அதுக்கான சொல்யூஷனை சொல்லி இதை இதை நீங்கள் செஞ்சுக்கிறதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்லிடுவேன். இது வந்து என்னுடைய லைஃப்பில் நான் வந்து நிறைய பேருக்கு இது உதவியெல்லாம் பண்ணியிருக்கேன் நான்.